தனியரசு அவர்களும் முக்குலத்தோர் புலிப்படையுடைய தலைவர் அண்ணன் கருணாஸ் அவர்களும் கொடுத்தார்கள். இன்றைய தினம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளும் நாங்களும் இந்த கோரிக்கை எழுப்பிய போது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்ன பதில் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. இது மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் உருவாக்கிய அரசு. அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, மக்களுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொண்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பார்கள். அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தினோம். முதலமைச்சருடைய பதில் எங்களுக்கு திருப்தி இல்லை. மத்திய பாஜக அரசு இந்தியா முழுக்க 2% பேருடைய கலாச்சாரத்தை திணிக்க நினைக்கிறது, ஒற்றை கலாச்சாரத்தை புகுத்த நினைக்கிறது. அதை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். இந்த சட்டம் வந்ததற்கு பின்னாலே தமிழ்நாட்டிலே மாட்டுச் சந்தைகள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 25,000 ரூபாய்க்கு வித்த ஒரு அடிமாடு இப்போது 5,000 ரூபாய்க்கு கூட விற்கவில்லை. 18 வயதை தாண்டிய ஒரு மாட்டை ஒரு ஏழை விவசாயி பராமரிக்க முடியாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு தீவனம் போட முடியாது. பால் கறக்காத மாட்டுக்கு யார் தீவனம் போடுவார்? யார் புண்ணாக்கு வைப்பார்கள்? இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், கால்நடை விற்பனையை பாதுகாக்க வேண்டும், மாட்டுக்கறியை உண்ணக்கூடிய மக்களின் உணவு உரிமை மதிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக சட்டமன்றத்தில் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தீர்மானத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம்.
மக்களுடைய உணவு உரிமை, அது மட்டும் தனி சட்டம் தமிழ்நாட்டில்
தனி சட்டத்தையும் தேவையை பெற்றால் ஏற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம்.
அரசு ஈர்க்கிறோம், ஈர்த்துட்டு வெளிநடப்பு பண்ணிருக்கோம், அவ்வளவுதான்.
அரசுடைய கவனத்தை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். முதலமைச்சருடைய பதில் திருப்தி இல்லாத காரணத்தினாலே தோழமை கட்சியை சார்ந்த நாங்களும் இங்கே வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
சார், இப்ப தோழமை கட்சியா இருக்கு, நீங்க வெளிநடப்பு செஞ்சிருக்கீங்க. திமுக குற்றச்சாட்டு பாஜகவுக்கு தமிழக அரசு அடிபணிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த